إنه كان توابا.
நாம் தமிழர் இயக்கத்தின் மாநில தலைவர் தோழர் இயக்குனர் Seeman அவர்களை உரை நிகழ்த்த அழைக்கின்றேன்.
Tamil Nadu முஸ்லீம் முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலே இந்த சிறப்புமிக்க பாபர் மசூதியின் தீர்ப்பும் தேசிய அவமானமும், விடுதலை புலிகள்னா இஸ்லாமியருக்கு எதிரானவன். இதை தான் நான் எங்க அண்ணன்ட்ட கேட்டேன். எல்லாரும் இப்படி சொல்றாங்களன்னா இஸ்லாமியர் நாம் எப்படி இப்போ எதிரானவர்கள்? இஸ்லாமியர்கள் தமிழர்கள் இல்லையா? அவர்களுக்கு எப்படி நாம எதிரியா இருக்க முடியும்? இம்ரான் பாண்டியன் ஒரு படையணியே நான் வச்சிருந்தேனே, ஒரு படை பிரிவுக்கே இம்ரான் பாண்டியன் என்று ஒரு படை பிரிவே நான் வச்சிருந்தேனே, நான் எப்படி இஸ்லாமிய மக்களுக்கு எதிரி? இது திட்டமிட்ட சதி. என் அருமை சொந்தங்களிடத்திலே இருந்து சீமானை ஒரு பயங்கரவாதி போல காட்டு காட்டி பிரிப்பது எப்படியோ அப்படித்தான் அது. உலகத்தில் இன்னைக்கு இஸ்லாமியர் என்று எவரை சொன்னாலும் ஒரு பயங்கரவாதி போல பார்க்கிற பார்வை. நானும் என் அருமை சகோதரன் மாதவனும் அவருடைய உதவியாளராக இருந்த சகோதரன் நசீரும், இன்று களவாணின்னு ஒரு படம் எடுத்திருக்கிறாரே அந்த தயாரிப்பாளர், வானூர்தி நிலையத்திற்கும் போது என்னையும் மாதவனையும் அனுப்பிவிட்டு நசீரை மூணு மணி நேரம் நிறுத்தி விட்டான் அந்த சோதனையாளர், அந்த அதிகாரி. ஏன்? அவன் பெயர் நசீர் என்று இருந்ததால். இது எவ்வளவு பெரிய கொடூரம் என்பதை திரண்டிருக்கிற என் Tamil சொந்தங்கள் உணர வேண்டும். நானும் என் அன்பு சகோதரன் செழியனும் சிங்கப்பூர் சென்று திரும்புகிற போதே சிவப்பாக தாடி வைத்திருந்தான் என்ற ஒரே காரணத்திற்காக என்னை அனுப்பிவிட்டு ஒரு மணி நேரம் அவனை நிறுத்தி சோதித்தார்கள். இந்த அவமானத்தை எப்படி துடைப்பது என் அருமை சொந்தங்களே, நினைத்து பாருங்கள். இங்கே திரளாக திரண்டிருக்கிற என் உறவுகள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் ஒரு மார்க்கம், இஸ்லாம் ஒரு இனம் அல்ல என்பதை நீங்கள் உணர வேண்டும். மொழியால், பிறப்பால், வளர்ப்பால், இனத்தால் நீங்களும் நானும் தமிழர்கள் என்பதை உணர வேண்டும். என்ன நடந்தது குஜராத்தில்? கலவரம். கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றை கிழித்து குழந்தையை வயிற்றிலிருந்து எடுத்து எரிகிற நெருப்பில வீசிய காட்சி யாராவது மறுக்க முடியுமா? காட்ட முடியாது. ஏன்னா மனசாட்சி உள்ள எந்த மனிதனும் பார்க்க மாட்டான். பார்த்தா மனநோயாளியா மாறாம இருக்க மாட்டான். முன்னூறுக்கு மேற்பட்ட முஸ்லீம்களை கொன்றேன் என்று ஒருவன் ஆனந்தத்தோடு ஆர்ப்பரிக்கிறான், கொக்கரிக்கிறான். வயிற்றில் இருக்கிற குழந்தை இஸ்லாமிய குழந்தையா, கிறிஸ்துவ குழந்தையா, இந்து குழந்தையா, என்னவாக பிறக்கப் போகிறோம் என்று தெரியாத அந்த சிசுவை நசுக்க வேண்டிய அவசியம் ஏன் வந்தது? யாரிடத்தில் முறையிடுவது? சதாம் ஹுசேன் தூக்கிற்கு இந்த உலகம் சொன்ன காரணம் என்ன? உலகத்தின் வல்லாதிக்கம் அமெரிக்கா சொன்ன காரணம் என்ன? சதாம் ஹுசேன் ஒரு பயங்கரவாதி.
அவன் பேரழிவு ஆயுதத்தை வைத்திருக்கிறான் என்று பிரகடனப்படுத்தியது. ஐநா சொல்லுகிறது, இரு ஆய்வு செய்யலாம், வைத்திருந்தால் பிறகு நடவடிக்கை எடுக்கலாம் என்று. பொறுக்கவில்லை அமெரிக்கா. ஒரு நள்ளிரவில் போரை அறிவிக்கிறது. பில் கிளின்டன் அதிபராக இருந்தபோது ஒரு கொடுமை நிகழ்ந்தது. போர் தொடுத்து ஒரு வாரம் போரை நடத்திவிட்டு இரண்டு நாட்கள் போருக்கு விடுமுறை என்று அறிவித்தார். உலகம் கேட்கிறது, ஏன் போரை நிறுத்தியிருக்கிறீர்கள் இப்போது என்று. ரம்ஜான் பெருநாள் வருகிறது, அவர்கள் ரம்ஜான் கொண்டாடட்டும் என்று போரை நிறுத்தியிருக்கிறோம் என்று. நான் கேட்டேன், பிணத்தை கட்டிப்பிடித்துக் கொண்டு அழுது கொண்டிருக்கிற என் ஆத்தாளும் அப்பனும் என் அக்கன் தங்கையும் ரம்ஜான் கொண்டாட முடியுமாடா? இதுதான் நீங்கள் போற்றுகிற மகத்தான மனிதநேயமா? சதாம் ஹுசேன் ஒரு பேரழிவு ஆயுதை வைத்து ஆயுதத்தை வைத்திருந்தான் என்றால் ஏன் அதை பயன்படுத்தவில்லை? என் அன்பான மக்களே சொல்லுங்கள். இப்போது தெரிகிறதா பேரழிவு ஆயுதத்தை வைத்திருந்தது அமெரிக்கா தான் என்று? யார் வைத்திருந்தது? ஏன் அவரை தூக்கில் போட வேண்டும்? சதாம் ஹுசேன் ஒரு தேசியவாதி, அந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் தன் உயிருக்கு மேலாக நேசித்த தலைவன் என்ற ஒரே காரணத்திற்காக அவனை தூக்கிலிட்டார்கள். அந்த வீரன் தன் தாய் மண்ணிலே நிற்கிற வரை எவனும் கால் பதிக்க முடியாது என்ற நிலை என்பதை உணர்ந்ததனால் அவனை வீழ்த்த வேண்டிய கட்டாயம் இந்த வல்லாதிக்கங்களுக்கு வந்தது. ஒரு அமெரிக்க படை வீரன் சொல்லுகிறான், இன்று மிகவும் நல்ல நாள், நாம் நிறைய பேரை கொன்றோம். என் அன்பான மக்களே, இப்படி ஒரு நாள் உலகத்தில் உண்டா? சதாம் ஹுசேனை கொல்வது என்ற நோக்கிலே தொடுத்த போரிலே செத்த குழந்தைகளின் எண்ணிக்கை எத்தனை தெரியுமா? இரண்டு லட்சத்திற்கு மேலே. இந்த நாட்டிலே யாராவது கேள்வி எழுப்பது உண்டா? யாராவது கண்டனம் எழுப்பியது உண்டா? எவன் கேட்பான்? நாதியற்றவர்கள் நாம். யாரு கேட்கிறது? ஈழத்திலே மட்டும் முள்ளுக்கம்பிக்குள் தமிழர்கள் வதைபடுகிறார்கள் என்று கருதாதீர்கள். தமிழர்களாக நீங்கள் பார்க்க வேண்டாம். சக மனிதன் அங்கே வதைபடுகிறான், மிதிபடுகிறான் என்று நோக்கிலே நீங்கள் பாருங்கள். இன்றைக்கும் ஈராக்கிலே சிறையிலே எண்ணற்ற துயரங்களையும் துன்பங்களையும் தாங்கிக் கொண்டு அங்கே மக்கள். வெளியிலே எடுத்துச் சொல்ல ஒரு ஊடகம் உண்டா? ஈழத்திலே என்ன நடக்கிறது என்பதை சொல்ல ஒரு ஊடகம் உண்டா? ஈராக்கிலே நடக்கிறது என்பதை சொல்ல ஒரு ஊடகம் உண்டா? எதை சொல்லும் இந்த ஊடகங்கள்? ஆப்கானிஸ்தானிலே தாலிபான் வீரர்கள் யாரையாவது ஒருவரை பிணை கைதிகளாக பிடித்துக் கொண்டு வைத்துக் கொண்டு தங்கள் உரிமைகளை கேட்டால் ஆளை கடத்தி விட்டார்கள் தாலிபான் வீரர்கள் என்று அடிக்கடி தொலைக்காட்சியிலே காட்டி காட்டி இஸ்லாமியன் எல்லோரும் பயங்கரவாதிகள் என்று காட்டுகிற போக்கை செய்யும். ஆப்கானிஸ்தான்ல இருந்த புத்தர் சிலையை இடிச்சிட்டான் தாலிபான் வீரர்கள். என்ன யாராவது என்ன ஊடகங்கள் எழுதியதே? புத்தர் சிலையை இடித்து விட்டார்கள் என்றுதான் எழுதியது. ஏன் இடித்தார்கள் என்று எவருமே எழுதவில்லையே என் மக்களே, யாருமே எழுதவில்லையே. புத்தனுடைய மூக்கு உடைஞ்சிருச்சு, சிலையின் மூக்கு உடைஞ்சிருச்சு. அதை சரி செய்வதற்கு அமெரிக்காவினுடைய யுனெஸ்கோ நிறுவனம் நூறு கோடி ஒதுக்குறது. நூறு கோடி. அந்த நூறு கோடியில தாலிபான் மக்கள் கேட்கிறது, அந்த வீரர்கள் கேட்பது, என் நாட்டுல பசி, பச்சிளங்குழந்தைகளுக்கு பால் இல்லை, உடை இல்லை, கல்வி இல்லை. இதை கொடுப்பதற்கு நூறு கோடியில ஒரே ஒரு கோடி பணம் கொடு, ஒரு கோடி, ஒரு கோடி, மீதியெல்லாம் புத்தனின் மூக்கை சரி செய்ய வச்சுக்க. ஒரு கோடி பணம் தான் என்று கேட்டபோது நோ, இது புத்தனின் மூக்கை சரி செய்யவே என்று சொன்ன காரணத்திற்காக, அப்படி ஒரு புத்தன் என் பூமியிலே இருக்க வேண்டாம் என்ற காரணத்துக்காக இடிச்சான். இதை சொல்லணுமா இல்லையா உலகத்திற்கு? என் பக்கம் இருக்கிற நியாயத்தை, தர்மத்தை, சத்தியத்தை கேட்க எவனுமே காது திறக்காது, காது கொடுக்காது. ஏன்? ஒடுக்கப்பட்டு அழுத்தப்பட்டு கிடக்கிற நாங்கள் எம் இனத்தின் விடுதலைக்காக மேலெழுகிற போது பயங்கரவாதி பயங்கரவாதி என்று பழி சுமத்தி அழிப்பது ஏன்? babri masjid இடிப்பு என்ன? ஒரு மசூதியின் இடிப்பு மட்டும்தானா? தேசத்தின் அமைதியை இடித்திருக்கிறீர்கள், ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமையை நீங்கள் இடித்திருக்கிறீர்கள், தேசத்தின் ஒருமைப்பாடை இடித்து நீங்கள் சிதைத்திருக்கிறீர்கள். நானும் என் தம்பி அன்சாரியும் பேசும்போது கூட நான் சொன்னேன், இடித்தவனை விட இடிக்க எவன் அனுமதித்தானோ அவனே மிகப்பெரிய அயோக்கியன். என்னை கொலை செய்கிறான் ஒருவன், நெஞ்சுக்கு நேரே குத்த வருகிறான் ஒருவன், அவனுக்கு வசதியாக என் கைகளையும் கால்களையும் இறுக பிடித்துக் கொண்டவன் எவனோ அவனே முதல் குற்றவாளி. இந்த மன்னிக்க முடியாத துரோகத்தை, குற்றத்தை செய்த கட்சி காங்கிரஸ் கட்சி என்பதை என் அருமை Tamil சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழீழ மண்ணிலே, ஈழத்திலே என் தாயக விடுதலையை, என் தாய் நிலத்தை அழித்து தரிசாக்கியது எந்த கட்சியோ அதே கட்சிதான் இந்த மண்ணிலே பாபர் மசூதியை இடிக்க காரணமாயிருந்த கட்சி என்பதை என் அருமை Tamil சொந்தங்கள் புரிய வேண்டும். இடிக்க போறான்னு தெரியுது, எதற்கு இவ்வளவு லட்சம் ராணுவம், எதற்கு இத்தனாயிரம் காவல்துறை? அரை கிலோமீட்டர் சுற்றளவுல ராணுவத்தை நிறுத்தி தடுத்திருக்க முடியுமா? முடியாதா? முடியும். நோக்கம் உனக்கு அதுவல்ல. டிசம்பர் ஆறு இந்த தேசத்தில் ஒரு கருப்பு தினமாக மாறி நிற்பதற்கு காரணம் பொறுப்பு காங்கிரஸ் கட்சியை ஏற்கணும். உளவு பாக்குறீங்களா எல்லாத்தையும்? அங்கிருந்து வரப்போறான், இங்கிருந்து கொல்ல போறான், இவனை காக்க போறான், பாபர் மசூதியை இடிக்க போறான்னு உளவு பார்க்காம என்ன பண்ண நீ? எந்த கடையிலடா புரோட்டா தின்னுக்கிட்டு இருந்த? என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? எந்த கடையில போய் புரோட்டாவும் பாயாவும் பிச்சு தின்னுக்கிட்டு இருந்த நீ? எவ்வளவு ஒரு கேவலமான செயல். எங்க ஊர்ல தானே என் தம்பிக்கு தெரியும் அன்சாரிக்க, எங்க ஊர்ல தான் ராமர் பாதம் ராமேஸ்வரத்துல ஒரு கால் தான் இருக்கு. எங்கடா இன்னொரு கால்னு கேட்டேன், இந்த ஒரு காலை வச்சு அங்க ஒரு காலை வச்சுட்டாருன்னா.
இந்த ஒண்ணும் கேட்கல. இது இங்க ஒரு காலை வச்சுட்டு இன்னொரு காலை தூக்கி லங்கையில வச்சுட்டு அவருக்கு இடையில எதுக்கடா பாலம் பல்லாங்குழி விளையாடாவான்னு கேட்டேன். வைரமுத்து அவர்கள் கேட்டது போல ராமர் கடவுளா மனிதனா? ஒரு கவிதை எழுதினார் மசூதி இடிக்கப்பட்ட போது. ராமன் மனிதன் என்றால் கற்பத்தில் தரித்தவன் கடவுளாகான், கற்பத்தில் தரித்தவன் கடவுளாக முடியாது. ராமன் கடவுள் என்றால் அவன் பிறப்பும் இல்லாதவன் இறப்பும் இல்லாதவன். பிறகுக்கு அவன் பிறந்த இடத்தை அயோத்தியில தேடுறான். அதுதான் அறிவார்ந்த கேள்வி, அறிவார்ந்த கேள்வி. இதை எப்படி ஏற்க முடியும்? இதை வந்து என் தம்பி அன்சாரி கிட்ட சொன்ன, நம்ம தெரு தெருவா பேசணும், இது குறித்த ஒரு புரிதலை நம்ம உண்டாக்கணும். இது மதங்களுக்குள்ளான பிரச்சனையே அல்ல, இந்த தேசத்தின் நீதிக்கு ஏற்பட்ட அநீதி. அதை மக்கள்கிட்ட சொல்லணும்.
அடுத்தபடியாக மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் சகோதரர் Tamil அன்சாரி அவர்களை உரை நிகழ்த்த அழைக்கின்றேன்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவனின் திருநாமத்தால் தொடங்குகின்றேன். இந்த கருத்தரங்கம் தமிழ்நாட்டுடைய அரசியல் போக்கிலே ஓர் திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று என்றால் அது மிகையாக இருக்க முடியாது. மறுமலர்ச்சி திமுக இங்கே வந்திருக்கிறது, நாம் தமிழர் கட்சி வந்திருக்கிறது, தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் இங்கு வந்திருக்கிறது. இதனுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், இந்த மூன்று அமைப்புகளும் மாணவர்களையும் இளைஞர்களையும் மையமாக கொண்டு இயங்கக்கூடிய அமைப்புகள். நாம் ஒருங்கிணைந்து விட்டால் தமிழ்நாட்டுடைய அரசியலிலே மாபெரும் மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்த முடியும். அந்த நம்பிக்கையில் தான் நம்முடைய தோழர்கள் இந்த மாபெரும் கருத்தரங்கை இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அண்ணன் சொன்னார், உலகிலே தமிழர்களும் முஸ்லிம்களும் தான் பயங்கரவாதிகளாக பார்க்கப்படுகிறார்கள் என்று. அண்ணா, நீ கலங்காதே, உரிமைக்காக உலகிலே குரல் கொடுப்பவர்கள் நாம் இரு சமூகம் தான். நாம் போராடாவிட்டால் யார் போராடுவது? நாம் ஜார்ஜ் புஷை எதிர்த்தால் தான் மதிப்பிற்குரியவர்கள், ராஜபக்சவை எதிர்த்தால் தான் மதிப்புக்குரியவர்கள், நரேந்திர மோடியை எதிர்த்தால் தான் மதிப்பிற்குரியவர்கள், அத்வானியை எதிர்த்தால் தான் மதிப்பிற்குரியவர்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐம்பது லட்சம் முஸ்லிம்களை பொறுத்தவரை எங்களுக்கு பாலஸ்தீனமும் Tamil ஈழமும் ஒன்றுதான். எங்களுக்கு இஸ்ரேலும் சிங்கள பேரரசும் ஒன்றுதான். எப்படி அனுமதிக்க முடியும் சிங்கள பயங்கரவாதத்தை? பாலஸ்தீனத்தில் இஸ்ரேலிய டாங்குகள் எதிர்த்து வரக்கூடிய அந்த பாலஸ்தீன போராளிகளை நசுக்குவது போல் சிங்களருடைய டாங்கிகளும் பீரங்கிகளும் ஈழத்திலே தமிழர்களை நசுக்கின.
அங்கு எப்படி நம்முடைய சொந்தங்கள் கதறுகிறதோ அதே போன்றுதான் Tamil ஈழத்தில் நம்முடைய சொந்தங்கள் கதறின. மறுக்க முடியுமா? ஆனால் Tamil சொந்தங்கள் அங்கே படுகொலை செய்யப்பட்ட போது உலக நாடுகள் மௌனம் காத்தன. ஆசியா ஆப்பிரிக்க நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் அந்த தவறுகளை செய்தது உலக வரலாற்றின் மாபெரும் பிழை. அந்த தவறுகளை சரி செய்ய வேண்டும். அந்த தவறுகளை சரி செய்வதற்காகத்தான் நாம் இங்கே இணைந்திருக்கின்றோம். ஒரு விவாதம் இன்று முடிவுக்கு வருவதாக நான் கருதுகிறேன். என்ன விவாதம் என்று சொன்னால், விடுதலை புலிகளுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய ஓரிரு துரதிருஷ்டமான சம்பவங்களை காட்டி இரண்டு சமூகங்களையும் பிரித்தெடுக்கும் அரசியலை தமிழகத்திலே சிலர் செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னவென்று சொன்னால் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சிங்கள பயங்கரவாதத்தை தமிழ்நாட்டிலே வெளிப்படையாக ஆதரிப்பவர்கள் யார்? இரண்டு பேர். ஒன்று ஹிந்து ராம், இன்னொன்று துக்ளக்சோ. அவர்கள் ராஜபக்சேவுக்கும் நண்பர்கள், அத்வானிக்கும் நண்பர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. Tamil ஈழத்தில் நடக்கக்கூடிய எந்த அட்டுழியங்களாக இருந்தாலும் வெளிப்படையாக தமிழக முஸ்லிம் சமுதாயம் களத்துக்கு வரும். பாலஸ்தீன பிரச்சனையை நாம் எப்படி சர்வதேச பிரச்சனையாக மாற்றுகின்றோமோ அதேபோல் Tamil ஈழ பிரச்சனையும் நாம் சர்வதேச பிரச்சனையாக மாற்றுவோம். மாற்று கருத்துகள் இல்லை. உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் மயிலாடுதுறையிலே சொன்னார்கள், ராஜபக்சேவை சர்வதேச நீதிமன்றத்தை நிறுத்த வேண்டும் என்று முதலில் தமிழ்நாட்டிலே பதிவு செய்தவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா. தமிழ்நாட்டில் எப்படி போஸ்னிய இனப்படுகொலைக்கு காரணமான அதன் அதிபரை ஐநா சபையின் வழிகாட்டலில் இயங்கிய சர்வதேச தி ஹேக் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டாரோ அதே போன்று ராஜபக்சே ஒரு போர் குற்றவாளி என்பதை நிறுவி சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டும் என்று முதலில் குரல் கொடுத்த தலைவன் பேராசிரியர் ஜவாஹிருல்லா. எத்தனை பேருக்கு இந்த உண்மைகள் தெரியும்? அவிழ்த்து போட்டு ஆடுபவர்களுக்கெல்லாம் முதல் பக்கத்திலே செய்தி போடும் ஊடகங்கள் எங்களுடைய குரலை வெளிப்படுத்தவில்லை. ஐயா, எங்களுடைய குரல் வலிவாக எப்போதுமே ஒலிப்பதில்லை. நாங்கள் நசுக்கப்பட்டவர்கள், மிதிக்கப்பட்டிருக்கிறோம். எங்களை தீவிரவாதிகள் தீவிரவாதிகள் என்றுதான் சித்தரித்தார்களே தவிர மனித உரிமை போராளிகள் என்று யாருமே சித்தரிக்கவில்லை. மிகப்பெரிய இழப்பை ஈழ மக்கள் அங்கே இழந்திருக்கிறார்கள். அண்ணன் Seeman அவர்கள் அலுவலகத்துக்கு வந்தபோது அந்த மூடிய அறையிலே நானும் அண்ணனும் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களும் அண்ணன் ஹைதர் அலி அவர்களும் இன்னும் எங்களுடைய சக நிர்வாகிகளும் அதைத்தான் நாங்கள் ஆழமாக விவாதித்தோம். இனியும் ஈழத்திலே நடைபெற்று முடிந்த சிக்கல்களை பற்றி பேசாமல், சகோதரத்துவ உரசல்களை பற்றி பேசாமல், முடிந்து போன அதற்கு முற்றுப்புள்ளியை வைத்துவிட்டு அடுத்த கட்ட நோக்கி ஈழ சகோதரர்களை, அவர்கள் தமிழர்கள், Tamil பேசும் முஸ்லிம்கள் அனைவரையும் உள்ளடக்கியவர்களுடைய முன்னேற்றத்தை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும் என்று நாங்கள் களமாடினோம். விமர்சனங்களை கண்டு நடுங்கி போயிருந்தால் ஒரு சேக்குவாரா கியூபாவின் விடுதலைக்கு போராடி இருக்க மாட்டான்.
ஒரு லெனின் சோவியத் ரஷ்யாவுடைய ஆளுமைக்கு தலைவனாக இருந்திருக்க மாட்டான். ஒரு மாவோ சீனாவின் புரட்சிக்கு காரணமாக இருந்திருக்க மாட்டான். விமர்சன அம்புகளை முறியடித்துத்தான் நாம் முன்னேற வேண்டும். அதற்கான மாற்று அரசியலில் களமாடதான் மனிதநேய மக்கள் கட்சி தமிழகத்தில் இறங்கி இருக்கிறது. எங்களுடைய முழக்கம் மண்டியை இருள் கிடிக்கும் மக்களின் எழுச்சி, மாற்று அரசியலுக்கான மாபெரும் புரட்சி என்பதுதான். மாற்று அரசியல், ஆல்டர்னேட்டிவ் பொலிட்டிக்கல். கருத்தரங்கின் தலைப்பிற்குள் நான் நுழைய விரும்புகின்றேன். கொள்கையால் நாங்கள் முஸ்லிம்கள், தேசத்தால் இந்தியர்கள், மொழியால் உணர்வால் நாங்கள் தமிழர்கள் என்பதை நாங்கள் எப்போதும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய முழக்கங்களில் ஒன்று, இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப Tamil எங்கள் மொழி. யாராலா இதற்கு இவ்வளவு அழகாக விளக்கம் இருக்க முடியும்? ஒன்று தெரியுமா? பிரேக்ஃபாஸ்ட். பிரேக்ஃபாஸ்ட் என்ற சொல், பிரேக்ஃபாஸ்ட் என்ற சொல்லுக்கு தமிழை எப்படி மொழிபெயர்ப்பது என்று பலருக்கும் குழப்பம். அந்த நேரத்திலே பிரேக்ஃபாஸ்ட் என்று சொன்னால் பசி ஆறுதல் என்ற அழகிய Tamil மொழிபெயர்ப்பை தந்தவர்கள் முஸ்லிம்கள். யார் தெரியுமா? அவர்தான் கண்ணிய தமிழர் காயிதே மில்லத் இஸ்மாயில் சாஹிப். நாங்கள் யார்? ஆரிய சூழ்ச்சிக்கு அடிபணிய மாட்டோம் என்று விடுதலை மார்க்கத்தை ஏற்றவர்கள் நாங்கள். Worship not the creation but the creator. படைப்புகளை வணங்க மாட்டோம், படைத்தவனை மட்டுமே வணங்குவோம் என்று சொல்லக்கூடியவர்கள் நாங்கள். தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன், எங்களை எத்தனை ராமகோபால ஐயர்கள் வந்தாலும் பிரித்து விட முடியாது. எத்தனை இலகணேசர்கள் வந்தாலும் எங்களை பிரித்து விட முடியாது. இந்த மண்ணிலே பிரிவினையை ஒரு காலத்திலும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அனுமதிக்கவே அனுமதிக்காது. பாபர் மசூதி இடிப்பு, பாபர் மசூதி இடிப்பு எப்படி நிகழ்ந்தது? அந்த இடிப்பை தவிர்த்திருக்க முடியும், தடுத்திருக்க முடியும். எப்படி? ஒன்று, பாபர் மசூதி தமிழ்நாட்டில் இருந்திருக்க வேண்டும், இல்லை என்றால் நம்மை போன்றவர்கள் உத்தரப்பிரதேசத்தில் இருந்திருக்க வேண்டும். தந்தை பெரியார் தமிழ்நாட்டிலே பிறக்காமல் டெல்லியிலே பிறந்திருந்து இந்தி மொழியை கற்றிருந்து ஒரு சூழல் நிகழ்ந்திருந்தால் ஒட்டுமொத்த இந்தியாவே நம்முடைய கையில் தான் இருந்திருக்கும். பெரியார் இல்லாமல் போனதன் விளைவாகத்தான் வட இந்தியா ரத்தம் சிந்தி கொண்டிருக்கிறது. பெரியார் அவர்கள் கடைசி நேரத்திலே மருத்துவமனையிலே இருந்த போது கூட அந்த நேரத்திலே தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டு விட்டதா என்று கேட்ட பொழுது, ஆ வந்துவிட்டது, ஜனாதிபதி கையெழுத்து போட்டு விட்டார் என்று சொன்னார்கள். அந்த ஜனாதிபதி தான் டாக்டர் ஜாகிர் ஹுசேன். முதல் இந்திய சுதந்திர போராட்டத்தின் எழுச்சியை குலைப்பதற்காக, இந்து முஸ்லிம் ஒற்றுமையை குலைப்பதற்காக ஆங்கில வரலாற்று ஆசிரியர் செய்த திரிவுதான் அயோத்தி விவகாரம். அவன் சென்ற பிறகும் இன்று வரை இந்த தேசத்தின் அமைதியை குலைத்துக் கொண்டிருக்கிறது. ஒன்று தெரியுமா? இங்கே நம்முடைய உறவினர்கள், தொப்புள் கொடி உறவுகள், பல்வேறு சமூகங்களை சேர்ந்தவர்கள் நாமெல்லாம் இங்கே கூடியிருக்கிறோம். ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், நீங்கள் கேட்கலாம், ஒருவேளை மன்னர் பாபர் அதிகாரத்தில் இருந்த காரணத்திற்காக வேற்று மதத்தை பிடிக்காமல் ஒருவேளை ராமர் கோயிலை இடித்திருக்கலாமே என்ற ஒரு சிந்தனை உங்கள் மனதுக்குள் வரும். அன்பு சொந்தங்களே, அப்படி பாபர் இடித்ததாக நாங்கள் நம்பியிருந்தால் அந்த பாபருடைய அனைத்து வரலாறுகளையும் தீ வைத்து கொளுத்து போகிறார் நாங்கள் தான் முதலில் இருந்திருப்போம். அப்படி ஒரு பாபர்களுக்கு தேவையே இல்லை. லக்கும் தீனுக்கும் வலியதீன், உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, அவர்கள் மார்க்கம் அவர்களுக்கு. பிறருடைய கடவுள்களை ஏசாதீர்கள் என்று சொன்ன உலக புரட்சி தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழி வந்தவர்கள் நாங்கள். எந்த மதத்துடைய வழிபாட்டு தலங்களையும் குருமார்களையும் கொள்வதை மனதளவிலும் கூட நினைக்காதவர்கள் நாங்கள். என்ன வரலாற்றின் சில வரிகளை நான் புரட்டி பார்க்க விரும்புகின்றேன், நீங்கள் அனுமதிக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்கிறது? ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டாம் வருடம் அயோத்தியில் ராமர் கோயிலை பாபர் இடித்து விட்டு பள்ளிவாசலை கட்டினார் என்பது பாரதிய ஜனதா கட்சியும் விஸ்வ இந்து பரிஷத்தும் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு. இன்னும் பலர் அதை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக நாம் அனுதாபப்படுகிறோம். உண்மை என்ன? பாபர் அந்த பள்ளிவாசலை கட்டவே இல்லை. பாபர் அந்த பள்ளிவாசலை கட்டவே இல்லை. வரலாற்று மாணவர்களுக்கு தெரியும், பாபருக்கு முன்னால் டெல்லியை ஆட்சி செய்து கொண்டிருந்தவன் இப்ராஹிம் லோடி. அந்த இப்ராஹிம் லோடியுடைய ஆட்சி பிடிக்காமல் டெல்லியிலும் வட இந்தியாவிலும் இருந்த பல்வேறு சமூகங்களைச் சேர்ந்தவர்கள், அவர்களில் இந்துக்கள் பெரும்பான்மையினர், இவர்கள் அனைவரும் பாபருக்கு கடிதம் எழுதி, உங்களுடைய ஆட்சி எங்களுக்கு பிடித்திருக்கிறது, இங்கே டெல்லியை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இப்ராஹிம் லோடிய நிர்வாகம் சரியில்லை, எனவே நீங்கள் டெல்லிக்கு படையெடுத்து வந்து இப்ராஹிம் லோடியை தோற்கடித்து டெல்லியை ஆளுங்கள் என்று பாபருக்கு அழைப்பு விடுத்தவர்கள் இந்தியாவில் இருந்த இந்துக்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. அந்த பாபர் வருகிறார். இன்று சண்டிகர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய டெல்லிக்கு அருகே இருக்கக்கூடிய பானிபட் என்ற இடத்திலே யுத்தம் நடக்கிறது. அது ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு. இப்ராஹிம் லோடியும் பாபரும் மோதுகிறார்கள். இந்தியாவிலே முதல் முதலாக பீரங்கிகளை அறிமுகப்படுத்திய மாமன்னன் பாபர். அந்த போரிலே இப்ராஹிம் லோடி கொல்லப்படுகிறார். அது ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுக்கு முன்பாக ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நான்காம் வருடம், அதாவது நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், பாபர் அயோத்தியிலே கோயில் இடித்து விட்டு பள்ளிவாசலை கட்டினார் என்று பாரதிய ஜனதா கட்சி சொல்வது ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு. ஆனால் அதே இடத்தில் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அயோத்தியில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் தொடுவதற்காக ஒரு பள்ளிவாசலை எழுப்பினார் இப்ராஹிம் லோடி. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடந்த பானிபட் யுத்தத்தில் இப்ராஹிம் லோடி கொல்லப்பட்டதின் காரணமாக அந்த கட்டுமானம் அப்படியே நிறுத்தப்பட்டு விட்டது. இந்த நேரத்திலே ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டாம் வருடம் பாபருடைய தளபதி மீர்பாகி உத்தரப்பிரதேசம், இன்றைய உத்தரப்பிரதேசம், அதிலே சுற்றுப்பயணம் வருகிறார். அயோத்திக்கு வருகிறார். அயோத்திக்கு வருகை தந்து அங்குள்ள மக்களிடம் கேட்கிறார், ஒரு கட்டுமானம் அரையுங்குறையுமாக கிடைக்கிறதே, இது என்னவென்று கேட்கிறார். அயோத்தியில் இருந்த பல்வேறு சமுதாய மக்கள் சொல்கிறார்கள், நீங்கள் இந்தியாவை பிடிப்பதற்கு முன்பாக இப்ராஹிம் லோடி ஆட்சி செய்து கொண்டிருந்த பொழுது ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இங்குள்ள முஸ்லிம்கள் தொழுவதற்காக ஒரு பள்ளிவாசலை எழுப்பதற்கான அடித்தளத்தை உருவாக்கினார். அவர் போரிலே கொல்லப்பட்ட காரணத்தினால் அந்த கட்டுமான பணிகள் அப்படியே நிறுத்தப்பட்டு விட்டன என்று சொல்கிறார். உடனடியாக பாபருடைய தளபதி மீர்பாகி அந்த அரையும் குறையுமாக கட்டி வைக்கப்பட்ட கட்டடத்தை முழுமையாக பூர்த்தி செய்து தன்னுடைய மன்னர் பாபருடைய பெயரை சூட்டுகிறார். இதுதான் பாபர் மசூதியே வரலாறு. ஒன்று தெரியுமா? என்று சூழ்ச்சியாளர் சொல்கிறார்கள், ஒரு கோயில் ஒரு கட்டிடத்தின் மீதுதான் பாபர் மசூதி எழுப்பப்பட்டது என்று. அந்த கட்டிடம் வேறொன்றும் அல்ல, இப்ராஹிம் லோடி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலிலே எழுப்பிய அடிக்கல் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இதைத்தான் கோயில் என்று சித்தரிக்கிறார்கள். ஒன்று தெரியுமா? பாபர் உண்மையிலேயே எப்படிப்பட்டவர்? தன்னுடைய அருமை மகன் ஹுமாயூனுக்கு கடிதம் எழுதுகிறார். பாபர் இந்தியாவை ஆண்டது நான்கு வருடங்கள். அவர் எழுதுகிறார், என் அருமை மகனே, நாம் பல்வேறு இன மக்களும் வாழக்கூடிய இந்துஸ்தான் இந்துஸ்தானை நாம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம். பெரும்பான்மை மக்களுடைய உணர்வுகளை நீ புரிந்து கொண்டு ஆட்சி செய்ய வேண்டும். எனவே இங்குள்ள வட இந்திய இந்துக்கள் மாட்டுக்கறி உண்பதை விரும்ப மாட்டார்கள். நீ உனது உணவிலே மாட்டுக்கறி உண்பதை கைவிட வேண்டும் என்று அருமை மகன் ஹுமாயூனுக்கு கடிதம் எழுதியவர் பாபர். பெரும்பான்மை இந்து மதத்துடைய உயர் தலைவர்களை, பூஜாரிகளுடைய உணர்வுகளை நீ காயப்படுத்தி விடாதே என்று கடிதம் எழுதியவர் பாபர். அந்த கடிதம் இப்பொழுதும் டெல்லி அருங்காட்சியகத்திலே பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த அருமை மன்னர் பாபரை தான் ஒரு மதவெறியனாக சித்தரிக்கிறார்கள். அது மட்டுமா, ஸ்ரீ வத்சவா என்ற பிராமணர் சமுதாயத்தைச் சேர்ந்த வரலாற்று பேரறிஞர், அலகாபாத் பல்கலைக்கழகத்திலே பணிபுரிந்தவர், அவர் எழுதியிருக்கிறார், பாபர் ஒரு கோயிலை இடித்தார் என்று சொல்வதே மிகப்பெரிய அநீதி என்று சொல்கிறார் பிராமணர் சமுதாயத்தை சேர்ந்த வத்சவா என்ற வரலாற்று ஆசிரியர். சொல்லிவிட்டு அவர் சொல்கிறார், அயோத்தியிலே இப்போது பல கோயில்கள் இருக்கின்றன. அந்த நேரத்திலே அயோத்தியிலே தான் தவான் குந்த் என்ற கோயிலுக்கு பல நூறு ஏக்கர் விவசாய நிலங்களை தானம் எழுதி வைத்தவர் பாபர் என்பதையும் ஸ்ரீ வத்சவா என்ற பிராமண சமுதாயத்தை வரலாற்று ஆசிரியர் சொல்கிறார். அப்படிப்பட்ட பாபரை தான் கலைஞர் கருணாநிதியால் பண்டார பரதேசிகள் என்று வர்ணிக்கப்பட்ட பாரதிய ஜனதா கட்சியினர் இந்தியாவின் வில்லனாக சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமா, ராமாயணத்தை இந்தியிலே எழுதியவர் துளசிதாசர். அந்த துளசிதாசர் பாபர் டெல்லியை ஆட்சி செய்து கொண்டிருந்த பொழுது முப்பது வயது இளைஞனாக இருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி கோயில் இடிக்கப்பட்டதாக சொல்ல காலகட்டத்தில் ராமாயணத்தை இந்தியிலே எழுதிய துளசிதாசர் அயோத்தியில் முப்பது வயது இளைஞனாக இருக்கிறார். அவர் ராமாயணத்தை விவரமாக எழுதிவிட்டு ஒரு இடத்தில் கூட நான் வாழ்ந்த பொழுது இப்படி ஒரு அநீதி நடந்து அங்கு ஒரு ராமர் கோயில் இடிக்கப்பட்டு பள்ளிவாசல் கட்டப்பட்டது என்று ஒரு இடத்திலும் குறிப்பிடவில்லை. பாபருக்கு பின்னால் அக்பருடைய காலத்தில் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் துளசிதாசர், எங்கேயுமே அப்படி குறிப்பிடவில்லை. இதுல இருந்து என்ன தெரிகிறது?
அரசியல் ஆதாயத்திற்காக உயர் சாதி பிராமணர்கள் ஆங்கிலேயருடைய ஆட்சியிலே கையில் எடுத்த ஒரு ஆயுதம் தான் அயோத்தி விவகாரம்.